Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் ப்ரொக்கோலியும் சிக்கனும் வச்சு சூப்பராக ஒரு வறுவல் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி தான். இப்போ வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, அன்னாச்சி பூ வந்து ஒரு 2 பீஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் இதை. இப்போ இது கூட வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் அந்த வறுவலுக்கு வந்து நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வெங்காயத்தோட வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா வதங்கி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும், அதுக்காக 2 மினிட்ஸ் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாலாம் நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா சின்னதாக சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாம் மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வந்து இதை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வறுவலாக பண்ணுறதுனால தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதெல்லாம் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம ப்ரொக்கோலி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வெந்நில வந்து நல்லா வாஷ் பண்ணி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா வந்து மசாலாவோட கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம ப்ரொக்கோலி வேகிறதுக்கு ரொம்ப டைம் தேவையில்லை. அதனால தான் வந்து நம்ம சிக்கன் வெந்ததுக்கு அப்புறமா சேர்த்துருக்குறேன். இல்லைனா வந்து நம்ம ப்ரொக்கோலி வந்து ரொம்ப வந்து குழஞ்சிரும். ஸோ அதுக்காக நம்ம வந்து இதை கடைசியில் சேர்த்துருக்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம மூடி போட்டு விட்டுடலாம்.
பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் வச்சா போதும். மூடி போட்டு நமக்கு நல்லா வெந்து வந்துடும். அதில் இருக்க தண்ணி வந்து நமக்கு நல்லா வந்து சுண்டி வந்துடும். பாருங்கள், நமக்கு ப்ரொக்கோலியும் நல்லா வெந்துடுச்சு, தண்ணியும் ஓரளவுக்கு சுண்டி வந்துடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம இப்போ இருக்க லைட்டாக தண்ணி இருக்குது, அந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு சுண்டி வரணும். அப்போ தான் வறுவல் வந்து நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு வந்து வறுவல் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம வந்து இது கூட வந்து மல்லித்தழை சேர்த்து ஒரு வாட்டி கலந்து கொடுத்துக்கலாம். இப்போது வந்து சூப்பராக வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி, சாதம் இது எல்லாத்துக்குமே வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ப்ரோக்கோலி வந்து சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி முறையில் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.